இப்போ நீங்கள் கூட்டு குடும்பம்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க. எல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலியாக ஒன் பிக் ஹாப்பி ஃபேமிலியாக நல்லா சேர்ந்து எல்லாரும் வாழ்வாங்க. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, பசங்கன்னு. ஸோ இப்போ கூட்டு குடும்பம்னாலே அதில் நிறையா பிரச்சனைகள்ல வரும். அதில் வந்துட்டு ஒன்று வந்துட்டு ப்ராப்பர்ட்டி பிரச்சனைகள். இப்போ வந்துட்டு அதில் இருக்கிற அந்த elder most member of the family வந்துட்டு இறந்துட்டாங்கன்னா அந்த சொத்து பிரச்சனைகள் நிறையா வரும். இப்போ வந்துட்டு எனக்கு தான் உனக்கு தான் அப்படின்ட்டுலாம். முன்னாடி வந்துட்டு பெண்களுக்கு சொத்துல வந்துட்டு, அதுவும் ஹிந்து சக்சஷன் ஆக்ட் படி பெண்களுக்கு வந்துட்டு அதில் பெருசாக பங்கு இல்லை. அது வந்து நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் ஆக்ட் பிரகாரம் பெண்களுக்கு வந்துட்டு அதில் பெருசாக பங்கு கிடையாது. ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலியில இருக்கிறவங்களெல்லாம் வந்துட்டு கோ பார்ட்னர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலினா வந்துட்டு ஒரு அம்மா, பாட்டி, தாத்தா எல்லாருமே கூட்டு குடும்பமா பெருசா இருக்கிற ஒரு குடும்பம் தான். அதுல வந்துட்டு எல்டர் மோஸ்ட் மெம்பர் இருக்கிறதுலே பெரியவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள தான் கர்த்தான்னு சொல்லுவாங்க. மற்றவங்களெல்லாம் கோ பார்ட்னர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ கோ பார்ட்னர்ஸ் ஒரு மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மெம்பர்ஷிப் அந்த ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி ஏதாச்சும் ஹெச்யூஎஃப்ல எப்படி கிடைக்கும்னா, நீங்க அதுல பிறந்துட்டீங்கனாலே, பிறந்துட்டு ஒரு ஆளாயிட்டீங்கனாலே நீங்க கோ பார்ட்னரா கருதப்படுவீங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ஹெச்யூஎஃபோட பேசிக்ஸ். இப்போ இதுல வந்துட்டு Hindu succession act nineteen fifty six அதுல தான் மேஜரா வந்துட்டு இப்போ ப்ராப்பர்ட்டி வந்துட்டு யாருக்கு போகும் ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் டீல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்தது. அதுல தான் வந்துட்டு பெண்களுக்கும் வந்துட்டு equal rights as equal as male, அவங்களுக்கும் வந்துட்டு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்துட்டு ஒரு கேஸ்ல வந்துட்டு நான் சொல்றேன், வினிதா சர்மா வர்சஸ் ராகேஷ் சர்மா. இதுல என்ன ஆயிருக்கும்னா, ஒரு அப்பா இருப்பாங்க, அவர் வந்துட்டு செத்து போயிருப்பாங்க. ஸோ அவங்க விடோட ஒய்ஃப் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு மூணு பசங்க, அப்புறம் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கும். So she is no more member of that H U F. அவங்க அப்பாவோட ஹெச்யூஎஃப்ல she is no more member, because கல்யாணம் ஆகி போயிட்டாலே அவங்க அந்த புருஷனோட ஹெச்யூஎஃப்ல தான் she'll become a member. அதனால அவங்க அந்த ஹெச்யூஎஃப்ல மெம்பர் ஆயிடுவாங்க. இப்போ வந்துட்டு அந்த மூணு பசங்களும் ஆல்ரெடி ஒருத்தவங்க வந்துட்டு இறந்துட்டாங்க. ஸோ மிச்சம் இருக்கிறவங்க அந்த அம்மா, அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பசங்க, அப்புறம் இந்த பொண்ணு, அதாச்சும் வினிதா, அவங்க தான் வந்துட்டு கேஸ் ஃபைல் பண்ணியிருப்பாங்க. இந்த வினிதான்றவங்க என்ன சொன்னாங்கன்னா, என் அப்பாவோட சொத்துல since I am also coparcener, நானும் இந்த ஹெச்யூஎஃப்ல தான் பிறந்திருக்கேன், நான் பிறந்துட்டாலே I will become a member and I will become a coparcener. So வந்துட்டு எனக்கும் அந்த சொத்துல ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு முன்னாடி அவங்க அப்பா இறந்துருப்பாங்க. எல்லாமே டூ தௌசண்ட் ஃபைவ், அதாச்சும் அந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி அவங்க அப்பா இறந்துருப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் அப்போ வரும். அப்போ வந்துட்டு அந்த மற்ற பிரதர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, பொண்ணுங்களுக்கும் ஈக்குவல் ரைட்ஸ்னு டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு அப்புறம் தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அப்பா இறந்திருந்தா நீ இந்த மாதிரி ஈக்குவல் ரைட்ஸ் கேட்கறதுக்கு வந்துட்டு ஒரு நியாயம் இருக்கு. ஆனா நீ இந்த மாதிரி two thousand five amendment act வரதுக்கு முன்னாடியே நம்ம அப்பா இறந்துட்டாங்க, அதனால நீ இப்போ கேட்கறது வந்துட்டு இது நியாயம் கிடையாது. இப்போ ப்ராஸ்பெக்டிவ், ரெட்ராஸ்பெக்டிவ்னு ரெண்டு சொல்லுவாங்க. இப்போ ப்ராஸ்பெக்டிவ்னா என்னன்னா, ஒரு ஆக்ட் வருது, அது வந்ததுக்கு அப்புறம் வர பிரச்சனைகள்னு இருக்கும். இப்போ வந்துட்டு ஐபிசி எடுத்துக்கிறோம்னா, அந்த ஐபிசி வந்துட்டு ஒரு இயர், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்றேன், டூ தௌசண்ட்ல தான் ஐபிசின்ற ஆக்ட் வந்துட்டு வந்திருக்கு. அப்ப வந்துட்டு அதுல சில அஃபென்சஸ்லாம் சொல்லியிருக்காங்க, அதுல பனிஷ்மெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்க டூ தௌசண்ட்க்கு அப்புறம் பண்ற அஃபென்சஸ் எல்லாத்துக்குமே அந்த ஆக்ட் தான் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு பேர் தான் ப்ராஸ்பெக்டிவ். இப்ப சப்போஸ் ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, டூ தௌசண்ட்க்கு முன்னாடி பண்ண நீங்க தப்பு அதுக்கான அஃபென்சஸ்க்குமே சேம் பனிஷ்மெண்ட்ஸ். ஆக்ட் எனாக்ட் பண்ணது வந்து டூ தௌசண்ட் தான். ஆனா நீங்க அதுக்கு முன்னாடி வந்து திருடிட்டு கொலை பண்ணியிருந்தா அதுக்கும் வந்துட்டு ஐபிசியில் இருக்கிற செக்ஷன்ஸ்லாம் அப்ளிகபிள் ஆகும். ரெட்ராஸ்பெக்டிவ்னா முன்னாடி முன்னாடி பண்ண அஃபென்சஸ்க்கும் இந்த ஆக்ட் அப்ளிகபிள் ஆகுன்றது ரெட்ராஸ்பெக்டிவ். ப்ராஸ்பெக்டிவ்னா நீங்க இந்த ஆக்ட் எனாக்ட் பண்ணதுக்கு அப்புறம் பண்ற தப்புகளுக்கு மட்டும்தான் இந்த ஆக்ட் அப்ளை ஆகுன்றது ப்ராஸ்பெக்டிவ். ஸோ இதுதான் ப்ராஸ்பெக்டிவ் அண்ட் ரெட்ராஸ்பெக்டிவ்க்கான டிஃபரன்ஸ். ஸோ அந்த பிரதர்ஸ் என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்னா, ஹிந்து சக்சஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்துட்டு ப்ராஸ்பெக்டிவா மட்டும்தான் அப்ளை ஆகும், ரெட்ராஸ்பெக்டிவா அப்ளை ஆகாது. நம்ம அப்பா இறந்தது வந்துட்டு டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு முன்னாடியே இறந்துட்டாங்க, அதனால நீ இப்போ டிஃபென்ஸ் எடுக்க முடியாது, இந்த மாதிரி எனக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குன்னு நீ சொல்ல முடியாது, அது ரெட்ராஸ்பெக்டிவா அப்ளை ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் ட்ரையல் கோர்ட்டுக்கு போயிருக்கு. ட்ரையல் கோர்ட்டும் வந்துட்டு ஆமா இந்த பிரதர்ஸ் சொல்றது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வினிதான்றவங்க வந்துட்டு டெல்லி ஹைகோர்ட்டுக்கு வந்துட்டு அப்பீல் போயிருக்காங்க. டெல்லி ஹைகோர்ட்டும் இதே தான் சொல்லியிருக்காங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் அப்பீல் போகும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை கிடையாது, இந்த ஹிந்து சக்சஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ன்றது ரெட்ராஸ்பெக்டிவாகவும் அப்ளை ஆகும், it is not just prospective. முன்னாடியே அவங்க அப்பா இறந்திருந்தாலும் இந்த ஆக்டோட ப்ராவிஷன்ஸ் வந்து முன்னாடி வருஷத்துலேருந்தே வந்துட்டு அப்ளை ஆகுற மாதிரி தான் நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம். இது எப்போலேருந்து எஃபெக்ட் இருக்கிற மாதிரி நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம்னா நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ், அதாச்சும் ஹிந்து சக்சஷன் ஆக்ட் எப்போ எனாக்ட் பண்ணாங்களோ அதுலேருந்தே வந்துட்டு எஃபெக்ட் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம். அதனால இந்த பொண்ணுக்கு வந்துட்டு நீங்கள் ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருப்பாங்க. அண்ட் இன்னொரு இஷ்யூ என்ன ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்கன்னா, டூ தௌசண்ட் ஃபைவ் அமெண்ட்மெண்ட் பண்ணும்போது ரெண்டு பேரும் உயிரோட இருந்தால் மட்டும்தான் இந்த ஆக்ட் வந்துட்டு அவங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும், ஸோ பொண்ணுங்களுக்கு ஈக்குவல் ரைட்ஸ் வரும் அப்படின்ட்டு. ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அப்பா வந்துட்டு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வரதுக்கு முன்னாடியே இறந்துட்டாரு, பொண்ணு மட்டும் தான் உயிரோட இருக்காங்க, இருந்தாலும் வந்துட்டு இந்த ஆக்ட் வந்துட்டு அப்ளை ஆகும், ஸோ பொண்ணுக்கு வந்துட்டு ஈக்குவல் ரைட்ஸ் உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ கடைசியில் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் அந்த வினிதான்ற அந்த பொண்ணுக்கு சார்பாக தான் வந்துட்டு டெசிஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பொண்ணுங்களுக்கு வந்துட்டு எப்படி முன்னாடி எந்த ரைட்ஸுமே இல்லை, இந்த மாதிரி கேசஸ்லேருந்து தான் வந்துட்டு நம்மளுக்கு தெரியுது பொண்ணுங்களுக்கு எப்படி வந்துட்டு ஈக்குவல் ரைட்ஸ் அண்ட் எப்படி அதுக்கு ஏற்ற மாதிரி ஆக்ட்ஸ்லாம் வந்துட்டு திருப்பி மாடிஃபை பண்ணி அமெண்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ நீங்கள் ஒரு பொண்ணாக இருந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருந்தீங்கன்னா உங்களோட ரைட்ஸ்லாம் இப்போ உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்.